ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பாவக்காய் கொஜ்ஜு தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சம் கூட கசப்பில்லாமல் இந்த பாவக்காய் கொஜ்ஜை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட பெரட்டி சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான பாவக்காய் கொஜ்ஜை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாவக்காய் கொஜ்ஜு செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு 200 கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் பாவக்காவை கட் பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ண பாவக்காயில் விதையை நல்லா நீக்கிடலாங்க. விதையோடு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். விதையை எடுத்துட்டு நீங்கள் கொஜ்ஜு செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். நான் இப்போ இந்த மாதிரி விதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காவை இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. இப்போ கட் பண்ணியிருக்கிற பாவக்காலேயே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டுறலாம். உப்பு சேர்த்து நல்லா பரட்டிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாங்க. இந்த மாதிரி பாவக்காவை ஊற வைக்கிறனால நமக்கு கசப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. நம்ம கொஜ்ஜுக்கு மசால் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் கருப்பெள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு சேர்க்கறனால டேஸ்ட்டும் நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்குங்க. நம்ம வேர்க்கடலைக்கும் எள்ளுக்கும் நல்லா திக்காக இருக்கும் நம்ம கொஜ்ஜு. இதோடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5-6 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் என்கிட்ட கொப்பரை தேங்காய் இல்லாதனால பச்சை தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் வேர்க்கடலை எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளியையும் நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இருக்கட்டும். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம். புளி ஊறி வரட்டும். நம்ம ஊற வச்சுருந்த பாவக்காய் ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உப்புல ஊற வச்சு பாவக்காவை கழுவி எடுக்கும்போது நமக்கு சுத்தமாக கசப்பு இல்லாமல் பாவக்காய் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாத்தையுமே கழுவி வெளியே எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து கலந்து பாவக்காய் முக்கால் வேக்காட்டுக்கு ஃப்ரை ஆயிடணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு பாவக்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெளியே எடுத்துக்கலாம்.
அப்படியே பாவக்காவை மட்டும் தனியாக நான் வடித்து வெளியே எடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற ஆயிலில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனேயே 5-6 பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. நல்லா சுருண்டு வதங்கி வரணும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு தக்காளி சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக மட்டும்தான், காரம் இருக்காது. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வேர்க்கடலை எள்ளெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கறனால நம்மளுக்கு கொஜ்ஜு நல்லா திக்காகும். அதனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாகவே விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாவக்காவை சேர்த்து ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். நல்லா கொதி கொதி வரட்டும். இப்போ நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம கொஜ்ஜு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே நல்லா இந்த மாதிரி தளதளன்னு கொதிக்கும் போது ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்க்கறனால டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறனால இனிப்பு சுவையெல்லாம் வராதுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பராக நம்மளோட பாவக்காய் கொஜ்ஜு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காயெல்லாம் சூப்பராக வந்து நம்மளோட கொஜ்ஜு பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொஜ்ஜு இன்னுமே திக்காகும். அதனால இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போதே ஸ்டவ்வை வந்து அணைச்சிக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டி அண்ட் சூப்பரான கசப்பே இல்லாத பாவக்காய் கொஜ்ஜு செம்ம டெம்டிங்காக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாவக்காயே வேணான்னு சொல்கிறவங்க கூட திரும்ப எப்போ செஞ்சு கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த பாவக்காய் கொஜ்ஜை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.